இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனம். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கு உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். இது எந்த இடத்துல எதை குறித்து சொல்லப்பட்டிருக்குன்னா, ஈசாக்கு ஆப்போசிட்டா நின்னவர்கள் சொல்றாங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன பண்ணிடலாம், ஒரு உடன்படிக்கை, அதாவது ஒரு ஆணையம் ஏற்படுத்திடலாம். ஏன் இப்படி ஒரு சமாதானத்துக்கு இந்த கூட்டம் வருதுன்னா, இதற்கு முன்பாக அவங்க எதிரியா இருந்தாங்க. இவர் எங்கேயாவது விதைச்சா, எங்கேயாவது நல்ல வருமானம் வந்தா உடனே அதை விரட்டி விட்டுருவாங்க, இது எங்களுக்கு உள்ளது அப்படின்னு. இப்படி நிறைய பிரச்சனையே அந்த இடத்துல நம்ம இருந்திருப்போம்னா, போதுங்கர்த்தாவே என்ன விட்டுருங்க, நான் என்ன பண்ணாலும் இவங்க என்ன பண்றாங்க, புடுங்கிக்கிறாங்க அப்படின்னு தோணும். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஈசாக்கு அப்படியே பொறுமையா ஓடிட்டு இருப்பாரு. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா ஈசாக்கு அந்த தேசத்தில் பன்னெண்டுல இருக்கு, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து நூ அந்த வருஷத்திலே நூறு மடங்கு என்ன பண்ணான், பலனடைந்தான். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, கொடுக்கிறார். அப்போ அப்படி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஈசாக்கு அடுத்தாப்புல பாத்தீங்க அப்படின்னா அங்கிருந்து அவனை என்ன பண்றாங்க, துரத்தி விடுறாங்க. இப்படி ஒவ்வொரு இடமா வந்து கடைசியில ஒரு இடத்துல எந்த பிரச்சனையும் வரல. அந்த இடத்துக்கு ஒரு பேர் வைக்கிறாரு, அந்த பேர் தான் ரெகபோத். நான் தேசத்தில் பழுகும்படி கர்த்தர் என்ன என்ன பண்ணிட்டார், எனக்கு இடம் உண்டாக்கிட்டார், என்னை பிளஸ் பண்ணிட்டாரு. அப்போ இந்த ஒரு பெரிய பிளஸ்ஸிங்க்கு காரணம் என்ன அப்படின்னா பொறுமை. நிறைய வேலைகள்ல நம்ம கிட்ட தான் பொறுமை இருக்காது. நம்ம நல்லா ஜோம் பண்ணுவோம், சில காரியங்களை தாங்கிக்கவே முடியாது. சிலர் கூட நம்ம மேல கோவப்பட்டுட்டு மறந்துருப்பாங்க, நம்ம அப்படியே நினைவு வச்சிருப்போம், இவங்க என்ன பேசுனாங்க என்ன பேசுனாங்க. அதே இது நல்லதெல்லாம் ஞாபகம் வச்சிருப்போம்னா ரொம்ப குறைவா இருக்கும். பட் யாரெல்லாம் நம்மள இது பண்ணாங்களோ அதெல்லாம் என்ன பண்ணிருப்போம், ஞாபகம் வச்சிருப்போம். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய வேலைகள்ல நிறைய சூழ்நிலைகள்ல நம்மகிட்ட காணப்படுகிற ஒரு மிஸ்டேக் இல்ல நம்மகிட்ட காணப்படுகிற ஒரு குறை அப்படின்னா என்ன அப்படின்னா பொறுமை இல்லாத சூழ்நிலை. பொறுமை என்ன பண்ண மாட்டோம், கடைபிடிக்க மாட்டோம். இவருக்கு எல்லா இடத்துலயும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆனா நிறைய இடங்கள்ல தடைகள், நிறைய இடங்கள்ல அவங்க செஞ்சதை என்ன பண்றாங்க, தன் தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் வெட்டினவைகளை ஆபிரகாம் மரித்த பின்பு பெலிஸ்தியர் என்ன பண்ணாங்க, தூர்த்து போட்டதுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகள் பேரிட்டான். அப்போ நிறைய துறவை அப்படின்னா சின்ன சின்ன கிணறுன்னு வைங்களேன். அதாவது அந்நாட்கள்ல அவங்க அப்பா தோண்டின கிணற மறுபடியும் அது தூர்த்து போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னா மூடி போட்டாங்க. மறுபடியும் ஒரு தோண்டும் பொழுது அங்க என்ன கிடைக்குது, தண்ணி கிடைக்குது. அப்போ இதுல கர்த்தர் இந்த ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறதுக்கு முதல்ல ஒரு ரீசன் என்ன அப்படின்னா பயங்கரமான பொறுமை. இந்த பொறுமை இருந்தாலே நம்ம வாழ்க்கையில கூட நிறைய ஆசீர்வாதம் வரும். ஆனா நம்ம வாழ்க்கையில நிறைய அந்த நன்மையை சுதந்திரிக்காத காரணம் பொறுமை இல்லை. அதனால என்ன பண்ணுவோம், அர்ஜென்ட் அர்ஜென்டா எதிர்பார்ப்போம், எந்த இதுவும் நடக்காது, சோர்ந்து போயிருப்போம். அப்ப பொறுமைங்கிற ஒண்ணு வந்துட்டுனாலே நம்மகிட்ட பிளஸ்ஸிங் இருக்கும். இந்த பொறுமை வந்த உடனே தான் இவ்வளோ பண்ணி அவன் வந்து கொஞ்சம் கூட என்ன பண்ணல, அசரல, அப்படியே அமைதியா இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரைட் எல்லாமே சூப்பர் தான்ப்பா, ரைட்டு நீ வந்து எல்லாத்துலயும் கரெக்டா இருந்த, நம்ம ரெண்டும் என்ன பண்ணுவோம், ஆணையிட்டு கொள்வோம், ஒரு உபாயம் பண்ணுவோம் அப்படின்னா இது எதை குறிக்குது அப்படின்னா, சில இடத்துல சண்டையா இருக்கும், இனி நான் அங்க வர மாட்டேன் நீங்க வர வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் இப்படி என்ன பண்ணிடுவோம், ஒரு மனமா இருந்துவிடலாம், இல்ல அந்த சண்டை போடாம சமாதானமா இருந்துவிடலாம். இந்த மாதிரி அங்க என்ன பண்றாங்க, செய்யறாங்க. அந்த வார்த்தைக்கு முன்னால போட்டிருக்கு, அதற்கு அவர்கள் நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார். அவன் சொல்ற பெரிய வார்த்தை என்னது, கர்த்தர் உன் கூட இருக்காரப்பா, நாங்க இனி ஏதாவது எதிர்த்தோம்னா எங்களுக்கு தான் அது பிரச்சனை. இன்னைக்கு பாருங்க, நம்மளை எத்தனையோ பேர் என்ன பண்ணுவாங்க, திட்டுவாங்க, இடக்க முடக்கா பண்ணுவாங்க, நம்மளை சவிப்பாங்க. யாராவது பார்த்துட்டு கர்த்தர் உன் கூட இருக்காருப்பா, உன்னை ஏதாவது பேசி நாங்க கஷ்டப்படுறக்கா, வேண்டாம் வேண்டாம், என்னைக்காவது யாராவது சொல்லியிருக்காங்களா? ஆனா நம்ம நல்லா ஜெபம் பண்றோம், ஏசப்பாவை தேடுறோம், பட் நம்ம கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு காண்பிக்கவே மாட்டோம். காண்பிக்கிற அளவுக்கு நமக்கு பொறுமையே இருக்காது. இதனாலதான் கர்த்தர் நம்ம கூட இருக்காருன்னு நமக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் என்ன பண்ணாது தெரியாது. அப்ப நல்லா கவனிங்க, அந்த இடத்துல எல்லா போராட்டம் எதிராளி எழும்பினாலும் அவங்களே சொல்றாங்க கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு, நம்ம இனி என்ன பண்ணக்கூடாது, ஒரு என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஒப்புரவாகலாம். அந்த ஒப்புரவு குறிச்சு தான் அதுல என்ன பண்ணிருக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால் எங்களுக்கும் உமக்கு ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்க நினைச்சிருக்கோம்ப்பா இப்படி ஒண்ணு. நான் அதுல அடுத்த வசனம் போட்டிருக்கு, நாங்கள் உம்மை தேடாமலும் நன்மையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிடுவது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடி உம்மோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார்கள். இப்படி நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டால், அதனால நாங்க இனி என்ன பண்ணல, எதுல உங்கள்கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ண போறோம். அப்ப கவனிச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம கூடயே ஆண்டவர் இருக்கிறாரு, நம்மள ஆசீர்வதிக்கும்படியும் இருக்கிறாரு. நம்மளை பார்த்தா யாரும் சொல்ல மாட்டாங்க இவங்க கூட கர்த்தர். அப்ப அந்த அளவுக்கு நம்ம ஒர்க் பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு நம்ம நம்ம கேட்கறது இல்லை. நம்ம எத்தனை பேர் கேட்கிறோம், ஆண்டவரே நீர் என் கூட இருக்கிறது என்ன பண்ணும், விளங்க பண்ணும், விளங்க பண்ணுங்க, நீங்க என் கூட இருக்கிறது என்ன பண்ணுங்க, மற்றவங்க பார்க்கட்டும், அந்த அளவுக்கு என்ன தாழ்மையா நடத்துங்க, அந்த அளவுக்கு என்ன பொறுமையா நடத்துங்க, அந்த பொறுமை எனக்கு தாங்க, அந்த பொறுமையை நடக்கிற பார்த்து மற்றவங்க சொல்லணும், உங்க கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு என்ன பண்ணணும் சொல்லணும். அப்ப அப்படிப்பட்ட மாற்றம் வரும் பொழுது நிச்சயமா நம்ம வாழ்க்கை ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கா இருக்கும். மற்றவங்களும் சொல்லுவாங்க கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. அப்ப இன்னைய காலங்கள்ல கர்த்தர் நம்ம கூட இருக்காருன்னா எப்படியப்பா அதை காண்பிக்கிறது?
நம்மளுடைய ஜெப வாழ்க்கை, நம்முடைய லைஃப் ஸ்டைல்ல இன்னும் வளர்ச்சி உண்டாகணும், இன்னும் மாற்றம் உண்டாகணும். ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றோமா? எஸ், ஓகே, கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். இந்த ஒரு மணி நேரம் ஜெபத்துல நிறைய அற்புதம் நடக்கணும், மாற்றம் நடக்கணும், அதிசயத்தை பார்க்கணும். மற்றவங்க சொல்லணும், இவங்க ஜெபம் பண்ணா சரியா இருங்க, எங்க போனா மாற்றம் வந்துடும், இவங்க செய்தி என்ன வல்லமையா இருக்கு, இவங்க ஜெபம் பண்ணா எவ்வளவு பிரசன்னமா இருக்கு. இந்த மாதிரி என்ன கொண்டு வரணும்? கர்த்தர் நம்மை கொண்டு அநேக மாற்றங்களை கொண்டு வரணும். அப்போ கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்னு சொல்லத்தக்கதாக நம்முடைய நிலைகள் மாறணும். அப்படி மாறும் பொழுது நம்ம வாழ்க்கை இப்போதை பார்க்கிலும் பல மடங்கு நம்ம வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதத்தை என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா, உங்க கிருபை இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், வல்லமைக்காக ஸ்தோத்திரம், அன்புக்காக ஸ்தோத்திரம், கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகள் மேல உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய இரக்கங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிக்கட்டும். அவருடைய மகா பெரிய தயவுக்குள்ள கிருபைக்குள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உங்க நன்மை வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.